ஒம்பது மணி நேரம் ஃப்ளைட் லேட் ஆகிடுச்சு. இதுக்கு காரணம் வெதர்லாம் கிடையாது. இவ்வளோ இர்ரெஸ்பான்சிபிளாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி ஏர்போர்ட்டில் சஞ்சீவும் ஆலியா மானசாவும் பயங்கரமான வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். சின்ன திரையில் பிரபலமான ஜோடியில் ஒருத்தவங்க தான் சஞ்சீவ் மற்றும் ஆலியா மானசா. சமூக வலைதளங்களில் எப்போவுமே ஆக்டிவாக இருப்பாங்க. ஆலியா மானசாவை பொறுத்தளவில் இப்போது இனியா அப்படிங்கிற ஒரு புதிய சீரியலில் வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ ஏர்போர்ட்டில் நடந்த ஒரு விஷயத்தை தான் ஷேர் பண்ணியிருக்காங்க. இவங்க ஒரு இடத்துக்கு போகிறதுக்காக புக் பண்ணிட்டு கரெக்டான டைமுக்கு ஏர்போர்ட் வந்து வந்திருக்காங்க. ஆனால் இவங்க புக் பண்ண ஃப்ளைட் வந்து ஒன் ஹவர் லேட் ஆகும், ரெண்டு ஹவர் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லி கிட்டத்தட்ட ஒன்பது மணி நேரம் வந்து லேட் ஆயிருக்கு. விடிஞ்சே போச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஃப்ளைட்டுக்கு புக் பண்ண எல்லாருமே அந்த இடத்துல கூடி நின்று சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஏர்லைன்ஸுமே ப்ராப்பரான பதிலை கொடுக்கவே இல்லை. இப்படி லேட் ஆனதால் ஒரு பெண்மணி வந்து பத்து மணி நேரமாக தூங்காமல் சாப்பிடாம ஒரு மயக்கமான நிலைக்கே போயிட்டாங்க. இந்த வீடியோவுமே சஞ்சீவ் மற்றும் ஆலியா மானசா இவங்க ரெண்டு பேருமே தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த நிலைமைக்கு ஏர்லைன்ஸ் தான் பதில் சொல்லியே ஆகணும், எல்லாத்தையுமே ஏர்லைன்ஸ் வந்து பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. சஞ்சீவ் வந்து ரொம்பவே கோபமாகி நீங்கள் ப்ராப்பரான ஆன்சர் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கடைசியாக அவங்கக்கிட்ட இருந்து எந்த விதமான ப்ராப்பரான பதிலும் வரல அப்படிங்கிற பட்சத்தில் தயவு செய்து இந்த ஏர்லைன்ஸுக்கு போகவே போகாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஏர்லைன்ஸ் நிறுவனத்தோடைய பெயரையுமே மென்ஷன் பண்ணி தன்னுடைய ஸ்டோரி பக்கத்தில் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் இப்போது சமூக வலைதளங்களில் செம வைரலாக போயிட்டுருக்கு.